வணக்கம். Thangalaan வெற்றி படமா? இப்போ திரைத்துறையில இந்த கேள்வியை வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. மீடியாவிலும் வந்து இந்த கேள்வி அதிகமாக கேட்கப்படுகிறது. Thangalaan வெளியாகி ஒரு வாரத்துக்கும் மேலாகிடுச்சு. ஆகஸ்ட் பதினைந்து அன்று சுதந்திர தின சிறப்பு படமாக இந்த படம் வெளியானது. இந்த படத்தோடே வந்து டிமாண்டி காலனி அப்படின்ற இன்னொரு படமும் வெளியானது. இப்போ Thangalaan க்கு வந்து அனைத்து தரப்பிலிருந்தும் பாராட்டுக்கள் தான் குவிந்தன. ஏன்னா படத்தை அவங்க உருவாக்கிய விதம், அதிலும் குறிப்பாக விக்ரமுடைய நடிப்பு, உடன் நடித்த கலைஞர்களுடைய பங்களிப்பு, ரஞ்சித்தினுடைய படமாக்கல், இது எல்லாமே வந்து மிகுந்த பாராட்டுக்களை பெற்றாலும் வழக்கம் போல ரஞ்சித் படங்களுக்கே வருகிற சில விமர்சனங்கள் இந்த படத்துக்கு வந்தன. ஆனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு பாசிட்டிவான ஒரு ரிவ்யூ தான் கிடைச்சிது. அதே போல் பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் நாளில் கிட்டத்தட்ட பதினாலு கோடி வரைக்கும் அந்த படம் கலெக்ட் பண்ணுச்சு. விக்ரமுக்கு அது பெரிய கலெக்ஷன் தான். அதன் பிறகு வந்த நாட்களில் நான்கு கோடி ஐந்து கோடி அந்த ரேஞ்சில் தான் அந்த படம் வந்து கலெக்ட் பண்ணுச்சு. ஒட்டுமொத்தமாக படம் முதல் வார முடிவில் எழுபத்தைந்து கோடியை வந்து வசூல் பண்ணதா ஒரு பிரபலமான பாக்ஸ் ஆஃபீஸ் இணையதளம் வந்து தகவல் வெளியிட்டிருந்தது. ஆனால் இன்னொரு பக்கம் அது வந்து மிகையானது, அது உண்மை இல்லை அப்படிங்கிற மாதிரியான மறுப்புகளை வந்து சிலர் ட்ராக்கர்கள், அதே போல பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் பற்றி பேசுறவங்க வந்து தெரிவிச்சிருந்தாங்க. உண்மையில இந்த படம் என்ன வசூல் பண்ணியிருக்கு, இந்த படத்துக்கு இந்த படத்தை வந்து கிட்டத்தட்ட ஐநூறு கோடிக்கு மேல இந்த படம் வசூல் பண்ணணும்லாம் வந்து எதிர்பார்த்தாங்க. அதே போல ஆஸ்கார் அளவுக்கு இந்த படம் பெரிய அளவு பேசப்படும் அப்படியும் வந்து நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இதெல்லாம் வந்து வாய்ப்பு இருக்கா இதுக்கெல்லாம் அப்படின்னா ஐநூறு கோடிங்கிறதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த படம் நூறு கோடி என்கிற பெஞ்ச் மார்க்கை கடந்தாலே பெரிய விஷயம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துருச்சு. படத்துக்கு பாராட்டுகள் இருக்கு. அதே போல நிறைய அரங்குகளில் சாதாரண, அதாவது வேலை நாட்களில் கூட வந்து இருபது சதவீத அளவுக்கு பார்வையாளர்கள் இருக்காங்க. இருபது சதவீதம் அல்லது அதற்கும் சற்று குறைவாக பார்வையாளர்கள் இருக்காங்க. பெரும்பாலான அரங்குகளில் படம் இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. அதனால இந்த படம் நூறு கோடி என்கிற இலக்கை தாண்டுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு. ஆனால் அதை அதை தாண்டி ஐநூறு கோடி அப்படிங்கிற இலக்கெல்லாம் வந்து வாய்ப்பு இல்லை. சரி, இந்த பக்கம் படத்துக்கான விருதுகள் அல்லது வேற மாதிரியான இந்த படத்துக்கு என்ன மாதிரியான பாராட்டுகள் கிடைக்கும்னா நிச்சயமா வந்து தேசிய விருதோ அல்லது அது சர்வதேச அளவில் ஏதாவது ஒரு விருதோ வந்து விக்ரமுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆஹ் மற்றபடி இந்த படம் எதிர்பார்த்த வசூலை பெறலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா படம் வெளியீட்டுக்கு முன்னாடி இந்த படம் குறித்து மிக பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. சிலரெல்லாம் வந்து இந்த படம் தமிழ் சினிமாவில் ஆயிரம் கோடிங்கிற மிகப்பெரிய வசூலை தாண்டுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னா வந்து சொன்னாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறத பத்தி அவங்க யோசிக்கல. ஏன்னா ஆயிரம் கோடிங்கிறது சாதாரண இலக்கல்ல. உலகம் முழுசும் படம் ரிலீஸ் ஆகணும், குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் தேட்டர்ல ரிலீஸ் ஆகணும். ஒரு குறைந்தபட்சம் தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு ஐம்பது சதவீதம், சராசரியாக ஐம்பது சதவீத பார்வையாளர்களாவது எல்லா தியேட்டர்களுக்கும் வரணும். அப்படி வந்தா தான் அந்த இலக்கு சாத்தியம். அது வந்து Thangalaan உக்கு சாத்தியமானா அது வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அது இனி இனி இது இதுக்கு மேல வந்து அது நடப்பதற்கு வாய்ப்பும் இல்லை. Thangalaan ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு படமாக அது வெற்றி பெற்றது. கலைஞர்களின் பங்களிப்புன்னு பார்த்தா அது ஒரு வெற்றி படம் தான். ஒரு படைப்பாளியினுடைய ஆஹ் உருவாக்கம் அப்படிங்கிற விதத்திலையும் அந்த படம் வெற்றி படம் தான். ஆனா வசூல் ரீதியில் பணத்தை அள்ளி குவிச்சுதா, தயாரிப்பாளர் எதிர்பார்த்த அளவுக்கு வசூல் கிடைச்சதான்னா இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான பதில், நேர்மையான பதில். ஆஹ் இந்த படத்துக்கு வெற்றி விழா, அதாவது நன்றி தெரிவிப்பு விழா அப்படின்னு வச்சுட்டாங்க, வெற்றி விழான்னு வைக்கல. இந்த நன்றி அறிவிப்பு விழாவில் படம் வந்து பெரிய மகிழ்ச்சியை கொடுத்தது, பெரிய அளவுக்கு வந்து எங்களுக்கு லாபத்தை கொடுத்தது அப்படின்னு தயாரிப்பாளர் சொல்லிட்டார். இந்த பக்கம் இயக்குனர் வந்து நான் நினைச்சதை படமா எடுத்த, நான் நினைச்ச மாதிரி வரவேற்பு கிடைச்சிருச்சு அப்படின்ட்டு அவருக்கு ஒரு திருப்தி ஆயிடுச்சு. விக்ரமை பொறுத்த வரைக்கும் வந்து அவரது நடிப்புக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. இந்த படம் இன்னும் ஒரு மடங்கு அவருக்கு கூடுதல் அங்கீகாரத்தையும் கவனத்தையும் பாராட்டுகளையும் வந்து அவருக்கு பெற்றுக் கொடுத்திருக்கு. ஸோ ஒரு படைப்பாக இந்த படம் பலரது பாராட்டுகளையும் பெற்றது, வெற்றியும் பெற்றது. ஆனால் இந்த படம் வசூல் ரீதியாக வருமானத்தை வந்து அள்ளி குவிச்சுதான்னா அப்படி வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். படத்தினுடைய பட்ஜெட் நூத்தி இருபது கோடின்னு சொல்றாங்க. இந்த நூத்தி இருபது கோடியை இந்த படம் தாண்டினாலே அது ஒரு பெரும் பெரும் சாதனை அப்படிங்கிறது தான் உண்மையான நிலை. ஆஹ் ஏன் இந்த படத்துக்கு இந்த மாதிரியான ஒரு நிலை ஏற்பட்டுச்சு? இத்தனைக்கும் வந்து பெரிய அளவுக்கு போட்டி இல்லை, ஆஹ் பெரிய படங்கள்னு சொல்லி எதுவும் வரல. இந்தியா முழுவதும் ஆஹ் இந்த படம் வந்து வைட் ரிலீஸ் தான், எல்லா ஸ்டேட்லயும் ரிலீஸ் ஆச்சு. இருந்தும் கூட ஏன் வந்து மிகப்பெரிய வசூலை இந்த படம் குவிக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லாருக்குமே இருக்கு. ஏன்னா நல்ல படம், நல்ல நடிப்பு, எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆனா ஏன் ஜனங்க பார்க்கல, ஏன் மக்கள் கூட்டம் கூட்டமா குவிந்து இந்த படத்துக்கு வசூலை அள்ளி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லோருக்குமே இருக்கு. அது ஏன் அப்படிங்கிறது தான் வந்து புரியாத புதிர் அப்படின்னு சொல்றாங்க. இதுல புதிர் அப்படிங்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. வெளிப்படையா நம்ம ஓப்பனா பேசணும்னா, இந்த படத்தை பார்த்த விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள் அவங்க எல்லாரும் வந்து இந்த படத்தை பார்த்த விதம் வேறு. அவங்க ரஞ்சித் என்ற படைப்பாளியையும் விக்ரம் என்ற நடிகரையும் கொண்டாடுறது வேறு ஒரு கண்ணோட்டத்தில். ஆனால் படம் பார்க்குற மக்களுக்கு வந்து பொழுதுபோக்குன்றது முக்கியமாக தேவை. இந்த பொழுதுபோக்கு அப்படிங்கிற அம்சத்தில் இந்த படம் கோட்டை விட்டுருச்சு அப்படிங்கிறது தான் இந்த படத்துக்கு வசூல் குவியாததற்கு முக்கிய காரணம். என்ன கோட்டை விட்டு கோட்டை விட்டுருச்சு அப்படின்னு பாருங்க. அவங்க படுற கஷ்டங்களை விரிவாக காட்டுறாங்க. அங்கே தங்கம் தோண்டுவதில் ஏற்படுகிற சிரமங்களை விரிவாக காட்டுறாங்க. ஆனால் இந்த கஷ்டங்கள் எல்லாமே வந்து ஒரு லெவலுக்கு மேலே, ஒரு அளவுக்கு மேலே மக்களுக்கு திகட்ட ஆரம்பிச்சிருது. அதில் வந்து அவங்களுக்கு கவனமே போக மாட்டேங்குது. இதுலேருந்து வெளியே வந்தால் போதுண்டா அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்துடுது. அதுதான் இந்த படத்துக்கு மக்கள் அதிகமாக குவியாமல் போனதற்கு காரணம். மக்கள் அதிகமாக குவிந்திருந்தால், அதிகம் பேர் இந்த படத்தை பார்க்க வந்திருந்தா, இந்த பத்து நாட்களில் நிச்சயமாக இந்த படம் நூறு கோடி அல்லது நூற்றம்பது கோடி இலக்கை கூட தாண்டி இருக்கும். லாபம் லாபமான படமும் மாறி இருக்கும். ஆனால் அந்த இலக்கை இது தொடாததற்கு முக்கிய காரணம் படத்தில் பொழுதுபோக்கு குறைவா இருக்கு. ஏன்னா இது ஒரு கலைப்படம் அல்ல, ஒரு கமர்ஷியல் படம் தான். ஒரு கமர்ஷியல் படத்துல குறைந்தபட்ச சமரசங்களோடு சில பொழுதுபோக்கு அம்சங்கள் இருந்திருக்கணும் அப்படிங்கிறத படம் பார்த்த மக்கள் பலரது கருத்து. இப்போ என்ன கேட்டால் நான் அந்த படத்தை பத்தி வேற ஒரு கருத்து நான் சொல்லியிருந்தேன். இன்னும் பல விமர்சகர்கள், பல பத்திரிகையாளர்கள் இந்த படத்துக்கு பாசிட்டிவா நிறைய பாராட்டி இருந்தாங்க. ஆனா பொதுமக்கள் கிட்ட கேட்டா படம் பார்க்கலாம் தான், ஆனா வந்து ரொம்ப வந்து எங்களால் உட்கார முடியல, அல்லது இந்த படத்தை வந்து கொண்டாடுற மனநிலையில எங்களை அது வைக்கல அப்படிங்கிறது தான் இந்த படம் பற்றிய கருத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அதுதான் இந்த படத்துக்கான எதிர்பார்த்த வசூல் கிடைக்காம போனதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லுவோம். படமா Thangalaan வந்து ஒரு வெற்றி படம் அப்படின்னா கூட கமர்ஷியலா வசூல் ரீதியா இந்த படம் எதிர்பார்த்த அந்த இலக்கை வந்து அடையலை அப்படிங்கிறது தான் உண்மை.